அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, புரட்டாசி மாதத்தில் வரும் அற்புதமான ஒரு நாள் தேய்பிறை பிரதோஷ நன்னாள். பொதுவாக பிரதோஷம் என்பது சிவபெருமானை வணங்க உகந்த நாள். அதிலும் தேய்பிறை பிரதோஷம் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். புரட்டாசி மாதத்தில் வரும் தேய்பிறை பிரதோஷம் 30/9/2024. சிவபூஜை வீட்டில் எப்படி செய்ய வேண்டும் மற்றும் என்ன நெய்வேத்தியம், என்ன மந்திரம் மற்றும் சிவன் கோவிலுக்கு என்ன வாங்கி தந்தால் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும், இது போன்ற தகவல்கள் தாங்கி இன்றைய ஆடியோ பதிவு. ஆடியோக்கு பொறுத்தமால் ஒரு தகவல். இந்த ஆண்டு நவராத்திரிக்காக நாம் நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்க இருக்கின்றோம். இந்த குழுவில் நவராத்திரி காலத்தில் தினமும் மிக எளிமையான முறையில் விளக்கு பூஜை வீட்டில் எப்படி செய்வது என்பதை சொல்லித்தரப்போகின்றேன். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் சொர்ணாம்பிகை அம்மனின் மகாயாகத்தில் வைத்து உயிரூட்டப்பட்ட வைஜெயந்தி மாலை பிரசாதமாக வழங்கப்படும். 10 நாட்கள் இந்த வாட்ஸ்அப் குழு செயல்படும். இந்த குழுவில் சேர கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 30/9/2024 புரட்டாசி 14 திங்கட்கிழமை தேய்பிறை பிரதோஷம். அதுவும் சோமவாரத்தில் வரும் தேய்பிறை பிரதோஷம் மிக சக்தி வாய்ந்த ஒரு நாள். நான் சொல்லக்கூடிய ஆன்மீக வழிகாட்டுதல்களில் உங்களால் எதை செய்ய முடியுமோ செய்து ஈசனின் பரிபூர்ணமான அருளை பெறுங்கள். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நல்லெண்ணெய் தீபம் கிழக்கு திசை நோக்கி ஏற்றி சிவபுராணம் ஒரு முறை கேளுங்கள் அல்லது படியுங்கள். சிவபுராணம் படிக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, ஓம் சிவாய நம என்று 11 முறை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் சொல்லிக் கொள்ளுங்கள். சுவாமி, எங்களால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியல அப்படின்னா குறைந்தபட்சம் காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளாவது நான் சொன்ன இந்த தீப வழிபாட்டை செய்து ஈசனை வணங்குங்கள். அன்று பிரதோஷ நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயம் சென்று தரிசனம் செய்தால் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நேரத்தில் போக முடியலனாலும் பரவாயில்ல, அன்று உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குமோ ஈசன் ஆலயம் செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது நல்லெண்ணெய் வாங்கி சென்று ஈசன் ஆலயத்திற்கு தானம் தந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்தை பிடித்துள்ள தோஷங்கள் விலகி ஓடும். நான் இப்போ சில நேரங்களை குறிப்பிட்டு தரேன். அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம், அல்லது காலை 6:15 7:15க்குள்ளே செய்யலாம், அல்லது காலை 9:15 10:15க்குள்ளே செய்யலாம், அல்லது பிரதோஷ நேரமான மாலை 4:30 6:30க்குள்ளே செய்யலாம், அல்லது 6:30 7:30க்குள்ளே நான் சொல்லும் இந்த வழிபாட்டை எப்போனாலும் செய்யலாம். முடிந்தவர்கள், வாய்ப்பு உள்ளவர்கள் பிரதோஷ நேரத்தில் செய்ய முயற்சி பண்ணுங்க. உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால், அது எந்த ரூபத்தில் லிங்கம் இருந்தாலும் சரி, ஈசனுடைய சிலை இருந்தாலும் சரி, பானலிங்கம் என்று அழைக்கப்படக்கூடிய சாலிகிராம் இருந்தாலும் சரி, அதற்கு மஞ்சள் அபிஷேகம், மஞ்சள் பொடியை தீர்த்தத்தில் கலந்து அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் செய்து சந்தன குங்கும பொட்டு வைத்து தூப தீபம் காட்டி மலர்களை கொண்டு அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சுவாமி, எங்கள் வீட்டில் லிங்கம் இல்லை, சிவன் படம் மட்டும்தான் இருக்குது. சிவன் படத்திற்கு பொட்டு வைத்து வாசனை மலர்களை கொண்டு அலங்காரம் செய்து அதற்கு முன்பாக நான் சொல்லும் நெய்வேத்தியம் வையுங்கள். லிங்கம் இருக்கவங்க அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்து நெய்வேத்தியம் வைங்க. லிங்கம் இல்லாதவர்கள் படம் மட்டும் இருந்தால் கூட அதற்கு அலங்காரம் செய்து நெய்வேத்தியம் வைக்கணும். என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? பால் சாதம் நெய்வேத்தியம் வைக்கலாம், அல்லது தயிர் சாதம் நெய்வேத்தியம் வைக்கலாம், அல்லது கார வகைகள், என்ன கார வகைகள் வேணால் நெய்வேத்தியமாக சிவனுக்கு படையுங்கள். அவ்வாறு படைத்து நான் சொல்லும் இந்த அற்புதமான மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க என்று 108 முறை தேய்பிறை பிரதோஷ நன்னாளில் சிவபூஜை செய்யும் பொழுது இந்த மந்திரத்தை சொல்லி ஈசனை வணங்குங்கள். உங்கள் குடும்பத்திற்கு முழுமையான நல்லது நடக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி தூபதீபம் காட்டி உங்கள் வழிபாட்டை நிறைவு செய்து கொண்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுங்க. வீடு முழுவதும் தூபதீபம் காட்டி ஈசனின் பரிபூர்ணமான அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். இந்த ஆன்மீக வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அன்பு சொந்தங்களே, வருகின்ற மகாலய அமாவாசை நமது ஆனந்தோலி அறக்கட்டளை அன்னசேவா குழு நடத்தும் அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தர முன்வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது வங்கி கணக்கு எண் தரப்பட்டுள்ளது. மனமிருந்தால் உதவுங்கள். முன்னோர்களின் அருள் கிடைக்கட்டும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.